என் அருமை இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நாம் எல்லோருமே தவறு செய்பவர்கள்தான். மனிதன் என்றாலே தவறு செய்வது இயல்பு. ஆனால் சில நேரங்களில் நாம் செய்த தவறுகளின் சுமை, அந்த பாவத்தின் குற்ற உணர்ச்சி நம்முடைய மன நிம்மதியையே குலைத்து விடுகிறது அல்லவா? இந்தச் சுமையிலிருந்து எப்படி விடுபடுவது, யாரிடம் சொல்வது, உண்மையான மன்னிப்பை எப்படிப் பெறுவது என்று தெரியாமல் தவித்திருக்கிறீர்களா? நிச்சயமாக நம்மில் பலருக்கும் இந்த அனுபவம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இதே போன்ற ஒரு தவிப்பு, இதே போன்ற ஒரு மனவேதனை இந்த பூமியின் முதல் மனிதரான நம்முடைய முதல் தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஒருமுறை ஏற்பட்டது. அவர் செய்த ஒரு தவறுக்காக சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட போது அவர் உணர்ந்த அந்த வலி மிகக் கடுமையானது. அந்த கடினமான சூழலில் அளவற்ற அருளாளனான அல்லாஹ்வே அவருக்கு சில வார்த்தைகளை கற்றுக் கொடுத்தான். அது ஒரு ரகசிய துஆ. அது மன்னிப்பின் திறவுகோல். உங்கள் உள்ளத்தை வாட்டும் எந்த பாவமாக இருந்தாலும் சரி, அதை கழுவி உங்கள் மனதை மீண்டும் லேசாக்கும் அந்த சக்தி வாய்ந்த அந்த ரகசியமான துஆவைத்தான் இந்த காணொளியில் நாம் மிக விரிவாக பார்க்கப் போகிறோம். காணொளியை முழுமையாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அமைதியை கொண்டு வரக்கூடிய, அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு பொக்கிஷம் உங்களுக்காக காத்திருக்கிறது. ரப்பனா ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. துஆவின் பொருள், எங்கள் இறைவனே, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்துக் கொண்டோம். நீ எங்களை மன்னித்து எங்களுக்கு அருள் புரியாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாகி விடுவோம். இந்த துஆ எவ்வளவு எளிமையானது, ஆனால் எவ்வளவு ஆழமானது என்று பாருங்கள். இதன் ஒவ்வொரு வார்த்தையையும் நாம் சிந்திப்போம். ரப்பனா, எங்கள் இறைவனே, இது வெறும் அழைப்புச் சொல் அல்ல. இது அல்லாஹ்வின் ஆளுமையை, அவனது இறைத்தன்மையை முழுமையாக ஏற்றுக்கொள்வதாகும். யா அல்லாஹ், நீயே எங்களை படைத்தவன், பரிபாலிப்பவன், எங்கள் அதிகாரி நீ மட்டுமே என்று ஒப்புக்கொள்வது. இந்த வார்த்தையைச் சொல்லும்போதே நம்முடைய பணிவும் இயலாமையும் வெளிப்படுகிறது. வலம்னா அன்ஃபுசனா, எங்களுக்கே நாங்கள் தீங்கிழைத்துக் கொண்டோம். இதுதான் இந்த துஆவின் இதயம். செய்த தவறுக்கு முழு பொறுப்பையும் ஏற்பது. நாம் பாவம் செய்யும்போது நாம் அல்லாஹ்வுக்கு எந்த தீங்கும் செய்துவிடுவதில்லை. மாறாக நமக்கே நாம் அநீதி இழைத்துக் கொள்கிறோம். நம்முடைய ஆன்மாவை நாமே காயப்படுத்திக் கொள்கிறோம். நம்முடைய நிம்மதியை நாமே கெடுத்துக் கொள்கிறோம்.